தேர்ட்டி இயர்ஸில் வந்து most of the especially software இன்ஜினியர்ஸ்க்கு வந்து தேர்ட்டி இயர்ஸ்லேயே எல்லாமே வந்துடுது. ஸோ அதனால் வந்து ப்ரெக்னென்சி இப்போ கொஞ்சம் சேலஞ்சாக தான் இருக்குது. ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க நிறைய மதர்ஸ் வந்து one o'clock two o'clock வரைக்கும் அந்த கேட்கெட்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொன்னால் that will affect the baby also. So அதனால் அந்த மெட்டபாலிசம் எல்லாமே டிரேஞ்ச் ஆகும். மதரோட மென்டாலிட்டியே நார்மல் டெலிவரிக்குள்ள போகணுன்ற மாதிரியே கிடையாது. வரும்போதே சிசேரியன் எப்போ மேடம் வச்சுக்கலாம் தான் அவங்களே கேட்குறாங்க. எல்லாம் நல்லா இருக்கு, ஏன்ப்பா சிசேரியன் பற்றி யோசிக்கிறேன்னா, இல்லை மேடம் எனக்கு டக்குன்னு சிசேரியன் பண்ணிடுங்க. ஏன்னா pregnant மதர்ஸ் வந்து they can easily go into diabetic, gestational டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஈஸியாக டயபெட்டிஸ்குள்ளே போவாங்க. அதையும் நம்ம மானிட்டர் பண்ணிக்கணும். பேபியோட வெயிட் சடனாக இன்க்ரீஸ் ஆகுது, பேபியை சுற்றி உள்ள தண்ணி சடனாக இன்க்ரீஸ் ஆகுதுன்னா இம்மீடியட்டாக நம்ம சுகர் கண்ட்ரோல் இருக்கான்றதையும் பார்த்துக்கணும். வணக்கம், நான் Dr Vijayalakshmi, கைனகாலஜிஸ்ட், மகளிர் மருத்துவ நிபுணர் அண்ட் ரேடியாலஜிஸ்ட். இப்போ நம்ம லேடிஸ்குள்ள நிறைய முக்கியமான ப்ராப்ளம் பற்றி இந்த Miss Wow Tamizhaa டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ that உங்கள் எல்லாரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். ப்ரெக்னென்சி வந்து பெஸ்ட் பீரியட் வந்து between twenty two years, twenty to thirty இயர்ஸ்க்குள்ளே pregnancy and இதை முடிச்சிடணும். பட் இப்போ மேரேஜே லேட் ஆகுது. ஸோ that late ஆகுது. இந்த பிசிஓடி இஷ்யூஸ் இருக்குது. அண்ட் then எல்லா லேடிஸுமே இப்போ ஒர்க்குக்கு போக ஆரம்பிச்சா equal to men they are working and equal to men they are getting the stress. So அதனால் வந்து மேரேஜும் லேட் ஆகுது, அதுக்கப்புறம் பீரியட்ஸ் ப்ராப்ளம் வந்துடுது, they have thyroid also. இந்த மாதிரி ப்ராப்ளத்தினால ப்ரெக்னென்சி கொஞ்சம் டிலே தான் ஆகுது இப்போல்லாம். So they want to get pregnant only after settling down. எல்லாம் செட்டில் பண்ணிவிட்டு then they are thinking of pregnancy. By the time they get the sugar, B P எல்லாமே வந்துடுது. தேர்ட்டி இயர்ஸில் வந்து most of the especially software இன்ஜினியர்ஸ்க்கு வந்து தேர்ட்டி இயர்ஸ்லேயே எல்லாமே வந்துடுது. ஸோ அதனால் வந்து ப்ரெக்னென்சி இப்போ கொஞ்சம் சேலஞ்சாக தான் இருக்குது. இன்ஃபர்டிலிட்டியும் அதிகமாகிடுச்சு because of these issues. Better age வந்து பிட்வீன் டுவெண்ட்டி டு தேர்ட்டி இயர்ஸ்க்குள்ளே, மேக்ஸிமம் டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ்க்குள்ளே pregnant ஆகி இருந்தால் ஈஸியாக இருக்கும். So that the pregnancy will go smooth and they will go into normal delivery. வேறு எந்த காம்ப்ளிகேஷனும் இல்லாமல் ஆப்ஸ்டிட்டிஷனுக்கு ரொம்ப டென்ஷன் வைக்காமல் ஈஸியாக டெலிவரி. அதுக்கு delivery, normal delivery is not in anybody's hand. It will it will proceed automatically. நார்மலாக பெயின் வந்து நார்மலாக சர்விக்ஸ் டைலேட் ஆகி அழகாக பேபி டெலிவரி ஆகிடும். நார்மல் டெலிவரிக்கு நோபடி நீட்ஸ், எந்த ஹெல்ப்பும் தேவையில்லை. இந்த நார்மல் டெலிவரி ப்ராசஸில் ஏதாவது இடையில ஏதாவது ஸ்டக் ஆச்சுன்னா தான் அந்த டைமில் ஆப்ஸ்டிட்டிஷன் ஹெல்ப் தேவை. ஸோ அந்த when she gets good pains, அந்த பேபி ஹார்ட் பீட் நல்லா இருக்குது, அந்த சர்விக்ஸ் வந்து கரெக்டாக அந்த டைலேட், அந்த டைம் எடுத்து கரெக்டாக டைலேட் ஆகி அந்த ஃப்ளூயிடு வச்சு ச இது சொல்லுவோம் இல்லையா, ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிடு, அது வந்து கிளியராக இருந்து பேபி ஹார்ட் பீட் நல்லா இருந்ததுன்னு சொன்னால் we can give ample time and she'll deliver normally. மதரோட pelvis நல்லா இருக்கணும். எல்லாமே நல்லா இருக்கும்போது no help is needed. Just நாங்கள் அப்சர்வ் பண்ண பண்ணிட்டா போதும். பட் ஆஃப்டர் டெலிவரி கொஞ்சம் எங்களோட ஹெல்ப் தேவையாக இருக்கும். One To take the placenta out. Placenta எடுத்ததும் யூட்ரஸ் நல்லா கண்ட்ராக்ட் ஆகுதா, பிளாசண்டா கம்ப்ளீட்டாக எடுத்துட்டோமா, வேற எதுவும் டேர் இருக்குதா கீழே, அந்த சர்விக்ஸ் டைலேட் ஆகி பேபியோட ஹெட் வெளியே வரும்போது மதரோட சாஃப்ட் டிஷ்யூ பார்ட்ஸுக்கு வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் இருக்கா இல்லையா, அப்படி இருந்தால் அதை கண்ட்ரோல் பண்ணுறது, இதுக்கு தான் வந்து ஆப்ஸ்டெட்ரிஷியன் தேவை. So this is a normal delivery. இந்த இந்த ப்ராசஸில் ஏதாவது ஹிண்ட்ரன்ஸ் இருந்ததுன்னு சொன்னால், ஏதாவது தடை இருந்ததுன்னு சொன்னால் தென் வீல் இன்டர்ஃபியர். அந்த மாதிரி கேசஸ் தான் வந்து சிசேரியன் செக்ஷனுக்கு போகும். பட் இப்போ வந்து ஒரு காலத்தில் வந்து மினிமம் அஞ்சு குழந்தைங்களாவது ஒரு வீட்டில் இருந்தது. இப்போ ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அந்த ஒன்றையும் வந்து அவங்க ரொம்ப சேஃபாக பெற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க. மதரோட மென்டாலிட்டியே நார்மல் டெலிவரிக்குள்ள போகணுன்ற மாதிரியே கிடையாது. வரும்போதே சிசேரியன் எப்போ மேடம் வச்சுக்கலாம் தான் அவங்களே கேட்குறாங்க. எல்லாம் நல்லா இருக்கு, ஏன்ப்பா சிசேரியன் பற்றி யோசிக்கிறேன்னா, இல்லை மேடம் எனக்கு டக்குன்னு சிசேரியன் பண்ணிடுங்க, இந்த டேட்டு இந்த டைம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ that நம்ம வந்து கம்பல் பண்ணி வெயிட் பண்ணு, நார்மல் டெலிவரிக்கு வெயிட் பண்ணு, அதெல்லாம் பெயின் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி அனுப்ப வேண்டியது இருக்குது. அப்புறம் அந்த இப்போ அந்த இப்போ ப்ரெக்னென்சி பீரியடை மூணு ட்ரைமஸ்டராக பிரிச்சிருக்கோம். Three months three months three months. First trimester, second trimester, third trimester. So இந்த ஃபஸ்ட்லேயும் செகண்ட்லேயும் வந்து தடுப்பூசி போடுறோம், டிடி இன்ஜெக்ஷன் போடுறோம். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி எயிட் வீக்ஸில் வந்து பேபியோட லங் மெச்சூரிட்டிக்காக ஒரு ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் போடுறோம். பட் இதில் நிறைய கான்ட்ரவர்சி இருக்குது. So some obstetrician will take, some some they say don't they don't need. அது நம்ம விட்டுறலாம், that is not the routine. மூணு ட்ரைமஸ்டர்லேயும் வந்து ஸ்கேன்ஸ் வரும் ரெகுலராக. ஒரு ஃபஸ்ட் ட்ரைமஸ்டரில் ஃபஸ்ட் ட்ரைமஸ்டரில் பேபியோட லொக்கேஷன், அது ஜெஸ்டேஷன் சாக் எங்கே இருக்குது, பேபி வந்துருச்சா, அதுக்கு ஹார்ட் பீட் நல்லா இருக்கா, அண்ட் அதர் யூட்ரஸோட அதர் இது ஓவரிஸில் எதுவும் சிஸ்ட் இருக்கா, யூட்ரஸில் ஃபைப்ராய்டு இருக்கா, இதெல்லாம் பார்த்துருவோம் ஃபஸ்ட் ட்ரைமஸ்டர் ஸ்கேனில். அதுக்கப்புறம் வந்து அதுலேயே வந்து லெவன் டு தேர்ட்டீன் வீக்ஸில் என்டி ஸ்கேன் ஒன்று பண்ணுறோம். அதாவது நியூக்கல் டிரான்சுலன்சின்னு சொல்லுவோம். ஸோ பேபிக்கு எதுவும் கஞ்சனிட்டல் அனாமலஸ் வரப்போகுதுன்னு சொன்னால் அந்த டிரான்சுலன்சி திக்னஸை வச்சு நம்ம இதை ஜட்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த திக்னஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கத்தான் அது. இது கூடயே நம்ம ரிஸ்கி இப்போ மதருக்கு வந்து பிளட் டெஸ்ட்டும் பண்ணுறோம். பிளட் டெஸ்ட்டு வந்து ஸ்பெஷல் பிளட் டெஸ்ட்டும் இருக்குது. அதை செகண்ட் ட்ரைமஸ்டர்லையும் அதே பிளட் டெஸ்ட்டு வரும், ஸ்கேன் வரும். டார்கெட் ஸ்கேன் இல்லை அனாமலி ஸ்கேன் சொல்லுவோம். Around between eighteen to twenty two வீக்ஸில் வந்து பேபிக்கு பேபியை ஃபுல்லாக ஸ்க்ரீன் பண்ணிட முடியும். அதில் வந்து ஹெட் டு ஃபுட் பேபி கம்ப்ளீட்டாக நல்லா இருக்கான்றதை கிட்டத்தட்ட ninety nine point nine percentage நம்ம இது பண்ணிக்க முடியும். சில சர்டன் டிசார்டர்ஸ் வந்து பேபி அடுத்த ட்ரைமஸ்டருக்குள்ளே போகும்போது தான் தெரியும். சில சமயம் பேபி பிறந்ததுக்கு அப்புறம் தான் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம இது பண்ண முடியாது. மற்றதெல்லாம் மேக்ஸிமம் நம்ம ரூல் அவுட் பண்ணிடுறோம் அனாமலிஸை. தேர்ட் ட்ரைமஸ்டரில் க்ரோத் ஸ்கேன் சொல்லுவோம். இந்த பேபியோட க்ரோத் சரியாக இருக்கா, வெயிட் சரியாக இருக்கா, பேபியை சுற்றி உள்ள தண்ணி, அது ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த இண்டெக்ஸ் சரியாக இருக்கா, அது எல்லாமே பார்ப்போம். ஸோ அந்த இந்த மாதிரி மானிட்டர் பண்ணிக்கணும். இது கூடயே சேர்ந்து பிளட் டெஸ்ட் வரும், ஹீமோக்ளோபின், யூரின் ரொட்டீன், அப்புறம் குளுக்கோஸ் சேலஞ்ச் டெஸ்ட்டு. ஏன்னா pregnant மதர்ஸ் வந்து they can easily go into diabetic, gestational டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஈஸியாக டயபெட்டிஸ்குள்ளே போவாங்க. அதையும் நம்ம மானிட்டர் பண்ணிக்கணும். பேபியோட வெயிட் சடனாக இன்க்ரீஸ் ஆகுது, பேபியை சுற்றி உள்ள தண்ணி சடனாக இன்க்ரீஸ் ஆகுதுன்னா இம்மிடியேட்டாக நம்ம சுகர் கண்ட்ரோல் இருக்கான்றதையும் பார்த்துக்கணும். So that if everything normal, அந்த மதரோட பெல்விஸ் நல்லா இருக்குது, அந்த ஹெட்டு நல்லா ஃபிக்ஸ் ஆகிருக்குது, and she gets a spontaneous pain, நல்ல ஸ்ட்ராங் பெயின் வந்துருச்சுன்னு சொன்னால் she will deliver definitely normally. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இந்த டென்ஷன், அந்த ஆங்ஷியஸ்னஸ் அதை வந்து குறைக்கணும். அதுக்கு நம்ம இப்போ நிறைய யோகா கிளாஸஸ்லாம் வச்சுருக்கோம். அண்ட் இப்போ ப்ரெக்னென்சி பீரியடில் செய்யக்கூடிய சேஃப் எக்ஸசைசஸ்லாம் இருக்குது. ஸோ அதுக்கு தனியாக இப்போ இருக்காங்க, ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க, யோகா மாஸ்டர்ஸ் இருக்காங்க. நாங்கள் ரெஃபர் பண்ணுறோம் பேஷண்ட்டை. ஸோ அந்த நல்ல deep breathing and mind relaxing இதெல்லாம் இருக்குது. ஏன்னா முன்ன மாதிரி இல்லை, வீட்டில் யாருக்குமே ஹெல்ப் இல்லாமல் தானே இப்போ இருக்காங்க. கூட ஒரு முன்ன மாதிரி ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கும்போது வீட்டில் உள்ள பெரியவங்க எல்லாரும் கைட் பண்ணுவாங்க. இப்போ மோஸ்ட்லி எல்லாம் தனியாக தான் இருக்காங்க. So they need some guidance. அது வந்து அவங்களுக்கு இந்த யோகா கிளாஸ் அனுப்புறது மூலமாக கிடைக்குது. அண்ட் ஆல்சோ டயட்லேயும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தென் ஸ்லீப்பு, நல்லா அடிக்குவேட் ஸ்லீப் இருக்கணும். They should at least go to bed by ten o'clock. So ப்ரெக்னெண்ட்டாக இருக்க நிறைய மதர்ஸ் வந்து one o'clock two o'clock வரைக்கும் அந்த கேட்கெட்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொன்னால் that will affect the baby also. So அதனால் அந்த மெட்டபாலிசம் எல்லாமே டிரேஞ்ச் ஆகும். So that good sleep, good exercise, good breathing and then keeping calm, மைண்டை நல்லா ரிலாக்ஸ்டாக வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். ப்ரெக்னென்சி டைமில் வந்து எங்களோட அலோபதியை தாண்டி வந்து பேஷண்ட்ஸ் கேட்குறது என்னன்னு சொன்னால், இந்த குங்குமப்பூ சாப்பிட்டா குழந்தை நல்லா பிறக்குமான்னு. அதுக்கு எங்கள்கிட்ட எந்த ப்ரூஃபும் இல்லை. ஈவன் அந்த அந்த சைடு நேட்டிவ் மெடிசன்லையும் கட்டாயம் குங்குமப்பூ சாப்பிட்டா க க கலராக தான் பிறக்குன்றதுக்கு எந்த ப்ரூஃபும் இல்லை. அப்போ அப்படி பார்த்தா ரெகுலராக குங்குமப்பூ சாப்பிட்றவங்க குழந்தைங்க ஒன்றும் அவ்வளோ கலராகலாம் பிறக்கிறது இல்லை. அது நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்குறோம். ஸோ குங்குமப்பூ வந்து ஒரு நல்ல இப்போ it it has got antioxidant and then அந்த அமினோ ஆசிட்ஸ்லாம் அது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. That will help that will help her health. அந்த பேபியோட ஹெல்த்துக்கும் ஹெல்ப் பண்ணும் அது. பப்பாளி அண்ட் then பைனாப் அன்னாசி பழம் இதெல்லாம் வந்து பீரியட்ஸை கொண்டு வரும். That is true. என்னென்னா வந்து அதில் உள்ள சில ஃப்ளேவனாய்ட்ஸ்ன்னு சொல்கிறோம், அது இன்க்ரீஸ் ஆகும்போது it will get the hormone. அது அந்த ப்ரொஜெஸ்ட்ரானோ ஈஸ்ட்ரஜனாவோ ட்ரான்ஸ்ஃபார்ம் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகி அந்த பீரியட்ஸை கொண்டு வந்துடும். ஆனால் ப்ரெக்னென்ட்டில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கொண்டு வராது. So once pregnancy is established, that cannot be uh, destroyed by any other hormone or outside. அதுக்கே வந்து இன்னேட்டுன்னு சொல்லுவோம். அதுக்கே ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, அந்த பிளட் சப்ளை சரியில்லை, இல்லை அந்த கன்செப்ஷன் சரியில்லைன்னு சொன்னா தான், ஏதாவது சம் அனாமலஸ் கன்செப்ஷன் அந்த மாதிரி இருக்கும்போது அது அபார்ஷன் ஆகும். ஜஸ்ட்டு வந்து இந்த பப்பாளி சாப்பிட்றதுனாலையோ இதை பைனாப்பிள் சாப்பிட்றதுனாலையோ அபார்ஷன்லாம் வராது. அதுங்கெல்லாம் அபார்ட் அபார்டிஃபேஷன்ற குரூப்பில் வராது எங்கள் இதில். ஃபோலிக் ஆசிட் வந்து நம்ம pregnant ஆகிறதுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இப்போல்லாம் நான் இப்போ செய்கிறோம். என்னென்னா இன்ஃபர்டிலிட்டி கன்சல்டேஷனுக்கு வரும்போதே first and foremost folic acid தான் எழுதி கொடுக்குறோம். ஏன்னா அந்த that is a good medicine to Make the egg egg நல்லா ஹெல்த்தி எக் ஃபார்ம் ஆகும். அப்புறம் பேபியோட நியூரலாஜிக்கல் நர்வஸ் சிஸ்டத்தை நல்லா பெஸ்ட்டாக டெவலப் பண்ணி கொடுக்கும் அந்த விட்டமின். ஸோ அதனால் வந்து ஈவன் பிஃபோர் கெட்டிங் pregnant நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். And through through out the pregnancy அதை கொடுக்குறோம். ஸோ that அது வந்து well proved that it is helping the baby's nervous system growth. Nervous சிஸ்டத்தில் வர்ற அனாமலிஸ்லாம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒன் பர்சன்டேஜ் சான்சஸ் வந்து அது எஸ்கேப் ஆகிறதுக்கு இருக்குது. பட் நைன்டி நைன் பர்சன்டேஜ் நல்ல ஹெல்த்தி பேபிஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. டயட் தான் நம்ம சமச்சீர் உணவுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இப்போ இந்த பர்டிகுலர் மதர் வந்து ரொம்ப ஒபீஸாக இருக்காங்க, இல்லை வந்து வேற கொலஸ்ட்ரால்லாம் ஹையாக இருக்குன்னு சொன்னால் அதுக்கு தகுந்தாப்புல வந்து ஃபேட்டு இதெல்லாம் கம்மி பண்ணிக்கணும், கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் இதெல்லாம் அட்வைஸ் பண்ணுவோம். பட் நார்மலாக இருக்க pregnant மதர்ஸ் வந்து யூஸ்வலாக டே டே டு டே இல்லை என்ன சேர்த்துக்கிறாங்களோ எல்லாமே எடுத்துக்கலாம். நத்திங் டு பி ரொம்ப எதுவும் எப்போவுமே வந்து ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணது, ஆயிலி ஃபுட்டு, இப்போ டைஜஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணணும் ப்ரெக்னென்சி அப்போ.
Don't forget to subscribe Miss Wow Tamizhaa. Subscribe பண்ணுங்க, எல்லா வீடியோஸும் லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.